கும்பராசி அன்பர்கள் கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், மூணு பெயர்ச்சியுமே முடிஞ்சிருச்சு. சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மூணுமே நடந்தாச்சு. அப்ப இந்த மூன்று பெயர்ச்சிகள்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கும்பம் பாத சனியில இருக்கீங்க.
தேக
இதுல வந்து ஏதாவது சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வருதுன்னா கூட உடனே வைத்தியம் பண்ணிக்கணும். முக்கியமா எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னா உடனே வைத்தியம் பண்ணிக்கோங்க. அதுக்கான உணவு முறையை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பரவாயில்ல சரியா போயிடும் சரியா போயிடும், நான் வந்து லோக்கல்லே வந்து கட்டு போட்டுக்கினேன் அப்படின்ற மாதிரிலாம் வச்சுக்காதீங்க. ப்ராப்பரான வைத்தியம், ஒரு எக்ஸ்ரே பண்ணி பாருங்க, ப்ராப்பரான வைத்தியம் அப்படின்றத பண்ணுங்க.
அப்ப
இந்த விஷயங்கள்ல நம்ம கவனமா இருந்தா மட்டும் போதுமானது. பாத சனியில இருக்கீங்க அப்படின்றதுனால ஹார்ட் ஒர்க், சின்சியாரிட்டி, டெடிகேஷன், செய்கிற வேலையை பக்காவாக இல்லை அப்படின்னா ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் போகும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்துகிட்டு போங்க.
செய்யணும்.
முடியும்னா வில்வ மாலை கூட வாங்கிட்டு போகலாம். வில்வம் கொண்டு போயிட்டு நீங்கள் ஈசனுக்கு கொடுத்துட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பொதுவாக எட்டு முறை சுற்றி வரணும். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், மூணு பெயர்ச்சியுமே முடிஞ்சிருச்சு. சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மூணுமே நடந்தாச்சு. அப்போ இந்த மூன்று பெயர்ச்சிகளில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் பாத சனியில் இருக்கீங்க. Problems almost solve, seventy five percent solve, hundred percent solve இல்லைங்களேங்க. அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் சால்வ் ஆகிற வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். கண்டிப்பாக உஷாராக தான் இருக்கணும். எந்தெந்த விதத்தில் எந்தெந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பயப்படணுன்றதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா முக்கா கிணறு தாண்டிட்டீங்க, இன்னும் கால்வாசி கிணறு தான். சனி பெருசாக வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டார், கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் சனியை நூற்று பர்சன்ட் முழுசும் நம்பவும் முடியாது. அப்போ நம்ம ஒரு சில விஷயத்தில் நம்ம பாட்டு நம்ம வேலை செய்யலாம், ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருந்து வேலையை செய்யணும். அது என்னென்ன விஷயம் அப்படின்னா, மொதல் விஷயம் கடன். பெரிய லெவலில் யார்கிட்டையும் கடன் அப்படின்றது வாங்காதீங்க. அப்படியே கடன் வாங்கணும் அப்படின்னாலும் பேங்க்ல தான் வாங்கணும். தனிநபர் கடன் அப்படின்றது கண்டிப்பாக வேண்டாம். யாரை நம்பியும் பெருசாக வந்து காசு கொடுக்காதீங்க. காசு கொடுத்தா திரும்பி வரும்ன்ற நினப்புல கொடுக்காதீங்க. வரலன்னா பரவாயில்லை அப்படின்ற நினப்புல கொடுக்கலாம். அதே மாதிரி மூணாவது விஷயம் ஆரோக்கியம். நீங்கள் உடல் ஆரோக்கியம், தேகத்தில் வந்து ஏதாவது சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வருதுன்னா கூட உடனே வைத்தியம் பண்ணிக்கணும். முக்கியமாக எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னா உடனே வைத்தியம் பண்ணிக்கோங்க. அதுக்கான உணவு முறையை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பரவாயில்ல சரியா போயிடும் சரியா போயிடும், நான் வந்து லோக்கல்லே வந்து கட்டு போட்டுக்கினேன் அப்படின்ற மாதிரிலாம் வச்சுக்காதீங்க. ப்ராப்பரான வைத்தியம், ஒரு எக்ஸ்ரே பண்ணி பாருங்கள், ப்ராப்பரான வைத்தியம் அப்படின்றத பண்ணுங்க. குழந்தைங்க ரீதியாக சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். குழந்தைங்கள நான் இன்னைக்கே இந்த க்ஷணமே திருத்திடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வைக்காதீங்க. பிள்ளைங்க என்ன பண்ணாலும் பண்ணிட்டு போட்டும், மாறும், காலம் மாறும், பிள்ளைங்க மாறுவாங்க அவங்களுக்கா ஒரு நேரம் காலம் சந்தர்ப்பம் சூழ்நிலை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நடக்க வேண்டியது நடக்கும் அப்படின்றது தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருசாக பிள்ளைங்களால கஷ்டமும் வேண்டாம், பிள்ளைங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருத்தமும் வேண்டாம், பிள்ளைங்களை இன்னைக்கே திருத்தணும் அப்படின்ற எண்ணமும் வேண்டாம், பிள்ளைங்க கிட்ட கராராவும் இருக்காதீங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிள்ளைங்க நம்மளுக்கு அப்படியே அகெயின்ஸ்டாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த விஷயத்துல கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வெளியே ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ட்ராவல் பண்ணும்போது வண்டியெல்லாம் ஓடும்போது இந்த காதில் ஃபோன் வச்சுட்டே வண்டி ஓட்டுறது, டிவி பார்த்துட்டே கார் ஓட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லலாம். ஒர்க் ஸ்பாட்டில் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. இது எல்லாமே அதிகப்படியாக பத்து பர்சன்ட் தாங்க காம்ப்ளிகேஷன், நூறு பர்சன்ட்லாம் இல்லை, ஓகேங்களா? பத்துலேருந்து இருபது பர்சன்ட். தசை சூப்பராக இருக்குன்னா எக்ஸாக்டாக பத்து பர்சன்ட் தான். தசை சூப்பராக இல்லை அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வச்சுக்கலாம். புரியுதுங்களா? அப்போ நம்ம தசையும் பொறுத்து அதை பொறுத்து தான் பேஸ் பண்ண பேஸ் பண்ணி நம்ம வந்து அனலைஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே. அதுக்கும் மேலே ராகு ஒன்று ராகு ஒன்றுல இருந்தால் என்ன, குருனோட பார்வை இருக்குது ஜென்மத்தில், கவலைப்பட வேண்டாம். அப்போ இந்த விஷயங்கள்ல நம்ம கவனமாக இருந்தால் மட்டும் போதுமானது. பாத சனியில் இருக்கீங்க அப்படின்றதுனால ஹார்ட் ஒர்க், சின்சியாரிட்டி, டெடிகேஷன், செய்கிற வேலையை பக்காவாக செய்யணும். அதாவது நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லா இருக்குது அப்படின்னும் போது நம்ம ஒரு மடங்கு உழைக்கிறோம் அப்படின்னா, நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நாளும் கோளும் நட்சத்திரமும் பெருசாக ஃபேவராக இல்லை அப்படின்னும் போது நம்ம பத்து மடங்கு உழைக்கணும். பத்து மடங்கு உழைக்க ரெடின்னா பிரச்சனை நம்மளை பார்த்து பயந்து ஓடும் அப்படின்றத எப்பயுமே மறந்துடாதீங்க. எல்லாம் சேர்த்து இன்னும் ஒரு பொதுவாக வந்து பாருங்க, ரெண்டரை வருஷம் பாத சனியா இருந்தாலும் மொதல் இந்த ஒரு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு அதிர்ஷ்ட குருவா இருக்கார். அவர் ஒரு வருஷம் காப்பாத்திடுவார். கடைசி ஆறு மாசத்துல சனியே ஒன்றும் பண்ண மாட்டார். நல்லது கொஞ்சம் கொஞ்சமா செய்ய ஆரம்பிச்சு பெருசா நல்லது செஞ்சிடுவார். இடைப்பட்ட இந்த ஒரு வருஷம், இந்த ரெண்டரை வருஷத்துல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்தெந்த விஷயத்துல இந்தந்த விஷயத்துல அது இப்பத்துலேருந்தே பழகிக்கோங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வர்றது கூட நாங்கள் இப்பயே சொல்கிறோம், இந்த ரெண்டரை வருஷமே இந்த விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கோம் அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும். எந்த விதமான கவலையும் வேண்டாம், யோசிக்கவும் வேண்டாம். அதுக்கும் மேலே கும்பராசி அன்பர்கள் நீங்கள் வந்து பாருங்க, முடியும் அப்படின்னா ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு முறை கும்பகோணம் பக்கத்துல ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குங்க. அங்க கும்பேஸ்வரரை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கும்பேஸ்வரரை வெறுமனே போய் வழிபாடு பண்ணலாமா? முடியும்னா கொஞ்சம் நெய் எடுத்துட்டு போங்க. நெய்யினும் போது ஒன்றும் இல்லைங்க, ஒரு நூறு எம்எல் நெய் எடுத்துட்டு போங்க. அங்கே விளக்குல ஊற்ற சொல்லுங்க. அந்த விளக்கு கர்ப்பகிரகத்துல இருக்க விளக்குல ஐயர் ஊற்றுவாங்க. ஊற்றும் போது அந்த விளக்கு கொஞ்சம் ஜெகஜோதியா எரியும். ஈசனை ஆத்மார்த்தமா பார்த்துட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. விளக்கு கொடுத்துட்டு கற்பூரம் காமிக்கும் போது கண்ணை மூடிக்கூடாது, ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒண்ணு அது செய்யுங்க. இல்லை அப்படின்னா ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் போகும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்துட்டு போங்க. முடியும்னா வில்வ மாலை கூட வாங்கிட்டு போகலாம். வில்வம் கொண்டு போயிட்டு நீங்க ஈசனுக்கு கொடுத்துட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பொதுவாக எட்டு முறை சுற்றி வரணும். எட்டு முறை ஈசனோட சந்நிதியை சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு ஈசனை பார்த்துட்டு ஈசனை சுற்றி வந்துட்டு அம்பிகையை பார்த்துட்டு சுற்றி வந்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வரேங்க அப்படின்னும் போது நிறைய நல்லது வரும். ஈசனுக்கு வில்வமும் அம்பிகைக்கு குங்குமமும் வாங்கிட்டு போங்க. குங்குமமும் வாங்கிட்டு போகும்போது நம்ம செய்யக்கூடிய வேலை எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தங்கு தடை இல்லாமல் நடக்கும் அப்படின்றது விதிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பம் அப்படின்னாலே சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி. நீங்கள் என்ன பண்ணுங்க, சனிக்கிழமை தோறும் சனி சாலிசா அப்படின்ற ஒரு மந்திரம் இருக்கு. அது மொத்தமே வந்து பாருங்க ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் தான் ஆகும் அதை நம்ம பாராயணம் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? அதை சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க, அது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வாரத்துல ஒரு நாள் சனிக்கிழமை தோறும் ஹனுமன் கோயிலுக்கு போயிட்டு ஹனுமனை பார்த்து ஹனுமனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வீட்டு பக்கத்துல ஹனுமன் கோயில் இல்லைம்மா, பெருமாள் கோயில் இருக்கு, பெருமாள் கோயில்ல ஹனுமன் சன்னதி இருக்கு, பிரச்சனை இல்லை. இல்லை ஹனுமன் கோயிலே இருக்கு, பிரச்சனை இல்லை. எந்த கோயில்ல ஹனுமன் சன்னதி இருக்குனாலும் பிரச்சனை இல்லை, ஹனுமனை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஹனுமனை வழிபாடு பண்ணி ஹனுமனை சுத்தி வர்றது அப்படின்றது எட்டு முறை சுத்தி வரணும். ஒவ்வொரு முறை சுத்தி வரும்போதும் ராம நாமம் சொல்லி சுத்தி வாங்க. ஒன்று ராம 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 ராமா அப்படின்னு சொல்லி சுத்தி வாங்க. இல்லைன்னா ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ராமஜெயத்தை சொல்லி சுத்தி வாங்க, ஸ்ரீராம ஜெயம் சொல்லி சுத்தி வாங்க. சுத்தி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும். இல்லைம்மா வீட்டு பக்கத்துல ஹனுமன் கோயில் இல்லை, ராமர் கோயில் இருக்கு அப்படின்னா சந்தோஷம். ராமர் கோயிலையும் போய் நம்ம வந்து வாரந்தோறும் சனிக்கிழமை சுத்தி வரலாம். ராம கோயில் ராமர் கோயிலை சுத்தி வரும்போதும் ராமநாமம் சொல்லி சுத்தி வாங்க. இல்லைம்மா எங்க வீட்டு பக்கத்துல ராமன் கோயில் இல்லை, ஹனுமன் கோயில் இல்லை, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. புரியுதுங்களா? இத்தனை ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். இத்தனை ஆப்ஷன்ஸ்ல எதுனாலும் நீங்க செய்யலாம். செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு லைட்டாக வந்து ஒரு நெகட்டிவிட்டி கொடுக்க போறவர் யாரு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அப்போ சனியை பிரீத்தி பண்ணுறதுக்கு இத்தனை வழிபாடு சொல்லியிருக்கேன். அதுக்கும் மேலே நீங்கள் வந்து பாருங்கள், சின்சியராக ஹானஸ்டாக டெடிக்கேட்டடாக உங்கள் வேலையை செய்கிறீங்க அப்படின்னும் போது எப்பயுமே சக்ஸஸ் அப்படின்றத மறந்துடாதீங்க. முடியும் அப்படின்னா நம்ம சேரிட்டியும் கொடுக்கலாம். வழிபாடோட கூட நம்ம சேரிட்டியும் கொடுக்கலாம். சேரிட்டி அப்படின்னா என்னங்க, ஒரு கோடி ரூபாய் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தானமாக கொடுக்கலாமா, தர்மம் பண்ணலாமா அப்படின்னா அவ்வளோ வசதி இருக்குன்னா கொடுங்க. நம்மளுக்கு நம்மளோட வசதியை பொறுத்து பத்து ரூபா கொடுங்க, இருபது ரூபா கொடுங்க. நம்ம கிட்ட பிக்ஷை எடுக்க வராங்க பார்த்தீங்களா, பிக்ஷை எடுக்கிறாங்க, கையேந்தி நிற்கிறவங்கள பார்த்துட்டு கம்முன்னு இருக்காதீங்க. பத்து ரூபா கொடுங்க, ஒரு ரூபா கொடுங்க. ஆனால் ஒரு ரூபா கொடுத்தா இப்போ யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க, அது உண்மைதான். அஞ்சு ரூபா கொடுங்க, ரெண்டு ரூபா கொடுங்க, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுங்க. ஓகேங்களா? நம்ம வந்து லட்ச ரூபாய் கொடுக்கணும், ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும், கோடி ரூபாய் கொடுக்கணும், அதெல்லாம் மேட்டர் இல்லை. உங்கள் கையில் ரெண்டு ரூபாய் இருக்கா கொடுங்க, ரெண்டு ரூபாய் பரவாயில்ல, என்னால் இவ்வளோதான் முடியும், எனக்கு ஈகை எனக்கு சனிக்கு பிடிக்கும், அதனால நான் கொடுக்குறேன், ஓகே. அதுக்கும் மேலே ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க நம்ம கொடுக்குற அந்த ஒரு இன்டென்ஷனில் கொடுங்க, நிறைய நல்லது நடக்கும். அதுக்கும் மேலே முடவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உணவு அப்படின்னு கொடுங்க. ரோட்ல எத்தனையோ பேர் யாச்சகம் வாங்குறதுக்கு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஜூஸ் குடிக்கிறோன்னா யாரோ வந்து இப்படி இப்படி கேட்டுகிட்டே இருப்பாங்க, ஒரு ஜூஸ் வாங்கி கொடுங்க, சிம்பிள். நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம் யாரோ கேட்டுகிட்டே இருப்பாங்க, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒரு தயிர் சாதம் வாங்கி கொடுங்க, இப்படி ஏதாவது ஒன்று கொடுங்க, நிறைய நல்லது நடக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். வாழ்த்துக்கள்.